இன்று இருபத்தெட்டு ஒன்று இரண்டாயிரத்து இருபத்து நான்கு ஞாயிற்றுக்கிழமை நாள் எப்படி இருக்கும் என்று பார்ப்போம். நல்ல நேரம் பார்த்து நல்ல ஹோரை பார்த்து செய்யும் காரியங்கள் மிக மோசமான தசா புத்தி காலங்களிலும் உங்களுக்கு ஒரு அருமருந்தாக அமையும். இன்றைய தின சிறப்புகள். பண்டிகை. சமயபுரம் ஸ்ரீமாரியம்மன், காஞ்சிபுரம் ஸ்ரீகாமாட்சியம்மன், இருக்கன்குடி ஸ்ரீமாரியம்மன் ஆகிய தலங்களில் வழிபட நன்று. கீழ்த்திருப்பதி ஸ்ரீகோவிந்தராஜ பெருமாள் சன்னதி எதிரில் அனுமனுக்கு திருமஞ்சன சேவை. வழிபாடு. சூரிய தேவரை வழிபட சித்த தெளிவு உண்டாகும். இன்று எதற்கெல்லாம் சிறப்பு? வயல் பார்ப்பதற்கு ஏற்ற நாள். மருந்து உண்பதற்கு நல்ல நாள். ஓவியம் வரைவதற்கு உகந்த நாள். புதிய கருவிகளை பழகுவதற்கு சிறந்த நாள். இன்றைய தின ராசி பலன்கள். மேஷராசி. உத்தியோக மாற்றம் தொடர்பான செயல்பாடுகளில் சிந்தித்து முடிவெடுக்கவும். கடன் தொடர்பான சில பிரச்சனைகள் குறையும். பொழுதுபோக்கு தொடர்பான விஷயங்களில் ஆர்வம் அதிகரிக்கும். கற்பனை சார்ந்த சிந்தனைகள் மேம்படும். பூர்வீக சொத்துக்களின் மூலம் ஆதாயம் உண்டாகும். வழக்கு தொடர்பான விஷயங்களில் இருந்து வந்த இழுபறி குறையும். வெற்றி நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் எட்டு. அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம். அஸ்வினி, சிந்தித்து முடிவெடுக்கவும். பரணி, ஆர்வம் அதிகரிக்கும். கிருத்திகை, இழுபறி குறையும். ரிஷபராசி. சிற்றின்பம் தொடர்பான விஷயங்களில் ஆர்வம் அதிகரிக்கும். புதுமையான செயல்பாடுகளில் ஈடுபாடு உண்டாகும். வாகன பயணங்களின் மூலம் லாபம் ஏற்படும். ஆரோக்கியம் சார்ந்த செயல்பாடுகளில் கவனம் வேண்டும். உடல் தோற்றப்பொலிவில் மாற்றம் ஏற்படும். கால்நடைகளின் மூலம் மேன்மை உண்டாகும். யோகம் நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் எட்டு. அதிர்ஷ்ட நிறம் வெளிர் நீலம். கிருத்திகை, ஆர்வம் அதிகரிக்கும். ரோகிணி, லாபம் ஏற்படும். மிருகசீரிஷம், மேன்மை உண்டாகும். மிதுனராசி. மனதில் தன்னம்பிக்கை மேம்படும். சிறுதொழில் பற்றிய சிந்தனை அதிகரிக்கும். அக்கம் பக்கம் இருப்பவர்கள் பற்றிய புரிதல் அதிகரிக்கும். உறவினர்களின் வருகையால் மகிழ்ச்சியான சூழ்நிலை ஏற்படும். பொருளாதாரம் தொடர்பான முயற்சிகளில் முன்னேற்றம் உண்டாகும். திட்டமிட்ட காரியங்களில் எதிர்பார்த்த வெற்றி கிடைக்கும். நிம்மதி நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு. அதிர்ஷ்ட எண் மூன்று. அதிர்ஷ்ட நிறம் இளஞ்சிவப்பு. மிருகசீரிஷம், தன்னம்பிக்கை மேம்படும். திருவாதிரை, புரிதல் அதிகரிக்கும். புனர்பூசம், வெற்றி கிடைக்கும். கடகராசி. வீட்டிற்கு தேவையான பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். உடன் பிறந்தவர்களிடத்தில் அனுசரித்துச் செல்லவும். திறமைகளை வெளிப்படுத்துவதற்கான வாய்ப்பு கிடைக்கும். புதிய நபர்களின் அறிமுகம் உண்டாகும். வியாபாரத்தில் சில மாற்றங்களை மேற்கொள்வீர்கள். பணி நிமித்தமான விஷயங்களில் சிந்தித்துச் செயல்படவும்.
பாராட்டு நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் ஏழு. அதிர்ஷ்ட நிறம் அடர் நீல நிறம். புனர்பூசம் அனுசரித்துச் செல்லவும். பூசம் அறிமுகம் உண்டாகும். ஆயில்யம் சிந்தித்துச் செயல்படவும். சிம்மராசி குணநலன்களில் சில மாற்றங்கள் உண்டாகும். ஆரோக்கியம் தொடர்பான எண்ணங்கள் அதிகரிக்கும். மறதி தொடர்பான பிரச்சனைகள் உண்டாகும். கணவன் மனைவிக்கிடையே புரிதல் அதிகரிக்கும். திறமைகளை வெளிப்படுத்துவதற்கான சூழல் உண்டாகும். வெளிவட்டாரத்தில் புதிய அனுபவம் ஏற்படும். புகழ் நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் ஐந்து. அதிர்ஷ்ட நிறம் இளம் பச்சை. மகம் மாற்றம் உண்டாகும். பூரம் புரிதல் அதிகரிக்கும். உத்திரம் அனுபவம் ஏற்படும். கன்னிராசி பிறமொழி பேசும் மக்களிடம் கவனம் வேண்டும். பலதரப்பட்ட சிந்தனைகளால் குழப்பம் ஏற்படும். மனதிற்கு விருப்பமான பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். வெளியூர் தொடர்பான பயண வாய்ப்புகள் சாதகமாகும். சில முடிவுகளில் ஆலோசனை பெற்று செயல்படவும். தொழில் சம்பந்தமான செயல்பாடுகளில் ஆதரவான சூழல் ஏற்படும். ஜெயம் நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் நான்கு. அதிர்ஷ்ட நிறம் இளம் மஞ்சள். உத்திரம் கவனம் வேண்டும். அஸ்தம் வாய்ப்பு சாதகமாகும். சித்திரை ஆதரவான நாள். துலாராசி மனதளவில் புத்துணர்ச்சியுடன் காணப்படுவீர்கள். செயல்பாடுகளில் துரிதம் மேம்படும். எதிர்பாராத பொருட்சேர்க்கை உண்டாகும். ஆரோக்கியம் தொடர்பான இன்னல்கள் குறையும். உயர் பொறுப்பில் இருப்பவர்களின் அறிமுகம் உண்டாகும். இணையம் சார்ந்த பணிகளில் முன்னேற்றமான வாய்ப்பு கிடைக்கும். சாந்தம் நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் ஐந்து. அதிர்ஷ்ட நிறம் பொன்னிறம். சித்திரை துரிதம் மேம்படும். சுவாதி இன்னல்கள் குறையும். விசாகம் வாய்ப்பு கிடைக்கும். விருச்சிகராசி குடும்பத்தில் மகிழ்ச்சியான செய்தி கிடைக்கும். ஆலய திருப்பணிகளில் ஆர்வம் ஏற்படும். வியாபாரத்தில் லாபம் மேம்படும். சட்டத்துறையில் புதிய வாய்ப்பு கிடைக்கும். மனதில் நேர்மறையான சிந்தனை அதிகரிக்கும். தொழில்நுட்பம் சார்ந்த செயல்பாடுகளில் தெளிவு பிறக்கும். உயர் கல்வியில் முன்னேற்றம் ஏற்படும். ஓய்வு நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் நான்கு. அதிர்ஷ்ட நிறம் இளநீலம். விசாகம் ஆர்வம் ஏற்படும். அனுஷம் வாய்ப்பு கிடைக்கும். கேட்டை முன்னேற்றம் ஏற்படும். தனுசுராசி வெளி உலக தொடர்புகளில் கவனம் வேண்டும். வியாபாரம் தொடர்பான அலைச்சல் உண்டாகும். உயர் கல்வியில் இருந்து வந்த குழப்பம் அகலும். நீண்ட தூர பயண வாய்ப்புகள் சாதகமாகும். திட்டமிட்ட காரியங்களில் புதிய அனுபவம் ஏற்படும். பயணங்களில் கவனம் வேண்டும். பக்தி நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு. அதிர்ஷ்ட எண் எட்டு. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள். மூலம் அலைச்சல் உண்டாகும். பூராடம் வாய்ப்பு சாதகமாகும். உத்திராடம் கவனம் வேண்டும். மகர ராசி விலை உயர்ந்த பொருட்களில் கவனம் வேண்டும்.
தந்தை வழி உறவுகளிடம் விட்டு கொடுத்து செல்லவும். உயர் அதிகாரிகளிடம் சூழ்நிலைக்கு ஏற்ப அனுசரித்து நடந்து கொள்ளவும். உடல் ஆரோக்கியத்தில் விழிப்புணர்வு வேண்டும். எதிர்பாராத சில பயணங்கள் உண்டாகும். வியாபார பணிகளில் மந்தமான சூழ்நிலை உண்டாகும். பொறுமை வேண்டிய நாள். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் ஏழு. அதிர்ஷ்ட நிறம் வெளிர் மஞ்சள். உத்திராடம் கவனம் வேண்டும். திருவோணம் அனுசரித்து செல்லவும். அவிட்டம் பயணம் உண்டாகும். கும்பராசி சமூக பணிகளில் ஆதரவு கிடைக்கும். தனிப்பட்ட விஷயங்களில் கவனம் வேண்டும். பழக்கவழக்கங்களால் நன்மை ஏற்படும். நண்பர்களுடன் நீண்ட தூர பயணங்கள் சென்று வருவீர்கள். வெளிப்படையான குணத்தினால் மதிப்பு மேம்படும். நட்பு நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் ஆறு. அதிர்ஷ்ட நிறம் வெளிர் பச்சை. அவிட்டம் ஆதரவு கிடைக்கும். சதயம் நன்மை ஏற்படும். பூரட்டாதி மதிப்பு மேம்படும். மீனராசி தாய்மாமன் வழியில் ஆதரவான சூழ்நிலை ஏற்படும். தடைப்பட்ட காரியங்களை செய்து முடிப்பீர்கள். உயர் பதவிகளில் இருப்பவர்களின் அறிமுகம் கிடைக்கும். நண்பர்களின் வழியில் அனுகூலம் உண்டாகும். கடன் சார்ந்த பிரச்சனைகள் குறையும். கால்நடை சார்ந்த விஷயங்களில் லாபம் உண்டாகும். உடனிருப்பவர்களின் தன்மைகளை அறிந்து கொள்வீர்கள். ஆர்வம் நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் ஐந்து. அதிர்ஷ்ட நிறம் வெளிர் சிவப்பு. பூரட்டாதி ஆதரவான நாள். உத்திரட்டாதி அறிமுகம் கிடைக்கும். ரேவதி லாபம் உண்டாகும்.